கோட் படத்தோட ட்ரெய்லர் பார்த்தோம். ஒரு சூப்பரான கட்டிங் கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே வந்து நல்லாவே, அதாவது ஏற்கனவே வந்த ஒரு அந்த மூணாவது சிங்கிளில் இருந்த விஜய்க்கும் இப்போ வந்து ட்ரெய்லரில் இருக்க விஜய்க்கும் பயங்கரமான டிஃப்ரென்ஸு. ஸோ டிஏஜிக்கு வந்து பர்ஃபெக்டாக அப்புறமா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கு காரணம்னு வெங்கட் பிரபுவே சொல்லியிருக்காரு. ஏன்னா முதல்ல இருந்த விஜய்க்கு மேல் நிறைய கிரிட்டிசைசேஷன் வந்துருச்சு. அவங்களுமே இது புதுசுங்கிறதுனால ஒரு 22ல 23 வயசு விஜயை நம்ம பார்க்கணும்னா எந்த மாதிரி இருக்குங்கிறதுனால ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே பார்த்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒரு கிளியரான ஒரு ஃபிகர் கிடச்சிருக்கு. ஸோ மூணாவது சிங்கிளில் இருந்த அந்த டிஏஜிங் விஜய்க்கும் இப்போ ட்ரைலரில் இருக்கிற டிஏஜிங் விஜய்க்கும் லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸு. ஸோ இது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தோட பார்க்குறப்ப இனிமே நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப எல்லாருக்குமே ஒரு மாதிரி தான் இருக்கும். பட்டு படத்தோட பார்க்குறப்ப ரொம்பவே கனெக்ட் ஆகும். ட்ரெய்லரும் நல்லா இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து படம் பார்த்துட்டாங்க எல்லாருமே, விஜய் முதற்கொண்டு எல்லாருமே வந்து அந்த கலரிங் பண்ணாத ஒரு காப்பி பார்த்துட்டாங்க. ரொம்பவே நல்லா இருக்குன்னு பாராட்டியிருக்காரு விஜய் வெங்கட் பிரபு. ஸோ வெங்கட் பிரபு சைடு பயங்கர ஹாப்பி. விரைவில் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு விஜய் ஓகேன்னா பண்ணுவாங்க, இல்லாட்டினா ஸ்ட்ரைட்டாக படத்தோட ப்ரொமோஷன் செப்டம்பர் 5 ரிலீஸ் அப்படி வந்துருவாங்க. ஸோ இது வந்து கோட்டோட ரெடியாக இருக்குது. ஸோ கோட் ரிலீஸுக்கு அப்புறம் எவ்வளோ கலெக்ட் பண்ண போகுது, 1000 கோடி பண்ண போதா அப்படின்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். இதற்கடுத்து இன்னைக்கு ஒரு சுட சுட ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, வேட்டையன் படம், சூப்பர் ஸ்டார் ரஜினியோட வேட்டையன் படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னாக்க பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆக போகுது. இதை லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிச்சிருக்காங்க. ஏற்கனவே லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து 2.0, தர்பார், அப்புறம் வந்து லால் சலாம் அப்படிங்கிற 3 படத்தை தயாரிச்சுட்டு இப்போ 4வது முறை சூப்பர் ஸ்டார் படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து அமிதாப் பச்சன், அப்புறம் மஞ்சு வாரியார், ராணா டகுபதி, ஃபகத் பாசில், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு முக்கியமான கேரக்டர்ஸோட இதில் வராங்க. இந்த படத்தை வந்து தாசே ஞானவேல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே வந்து ஜெய்பீம் படத்தை டைரக்ட் பண்ணவர். இந்த படத்துக்கு மியூசிக் அனிருத்து. ஸோ அனிருத்து ஏற்கனவே சூப்பர் ஸ்டாரோட பேட்டை, தர்பார், அப்புறம் ஜெயிலர் அண்டு இது 4வது முறையாக அவரும் இதில் ஜாயின் பண்ணுறாரு. அப்புறம் எடிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலோமின் ராஜ் எடிட்டிங் பண்ணுறாங்க. கதிர் அவர் தான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ படம் வந்து ரொம்ப வித்தியாசமாக ஒரு வழக்கமான ரஜினி படங்கள்லேருந்து மாறுபட்டு இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. விரைவில் வந்து ட்ரைலர் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அது ரிலீஸ் ஃபங்க்ஷன் இருக்க போது அநேகமாக வந்து விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ட்ரெய்லர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படம் அக்டோபர் 10ஆம் தேதி வேர்ல்டு வைடு பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆக போகுது. ஏற்கனவே அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு சூர்யாவோட கங்குவா ரிலீஸ் ஆகும்னு சொல்லியாச்சு. அந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸோட சூப்பராக இருக்குது. அந்த படத்தை வந்து சிறுத்தை சிவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதில் சூர்யாவோட பாலிவுட் ஆக்டர் பாபி தியோல் நடிச்சிருக்காரு. ஹீரோயின் வந்து திஷா பதானி நடிச்சிருக்காங்க. அதை விட முக்கியமான ரோல் நிறையா பேர் நம்ம ஆட்கள் நடிச்சிருக்காங்க. பிரம்மாண்டமான ஒரு விஎஃப்எக்ஸோட உலகத்தரத்தில் ஒரு 38 மொழிகளில் கிட்டத்தட்ட இந்தியாவில் மாத்திரம் 10க்கும் மேற்பட்ட லாங்குவேஜில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. மிகுந்த எதிர்பார்ப்போட ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு ரெண்டு பார்ட்டாக ரிலீஸ் ஆக போகுது. முக்கியமான விஷயம், இந்த பார்ட்டில் வந்து சூர்யாவோட தம்பி கார்த்தி வந்து எண்டில் ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காரு. ஸோ செகண்ட் பார்ட்டில் அவர் ஃபுல்லாக வரப்போகிறாரு. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஒரு கடைசியாக கொஞ்சம் நிமிஷம் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாரு. அந்த படமும் அக்டோபர் 10ங்கிறதுனால ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இப்போ கூடியிருக்கு. ஸோ அக்டோபர் 10 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ஹாலிடேஸ்க்கு இந்த ரெண்டு படம் இப்போது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால நேரடியாக ரஜினி வெர்சஸ் சூர்யா களத்தில் இறங்க போகிறாங்க. ரெண்டுமே நல்ல படம். ஸோ ரெண்டு படமும் மோதிக்கிறதுல உண்மையிலே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். இது இல்லாமல் வந்து இந்த ரெண்டு படங்களுக்கு நடுவே இன்னும் ஒரு சில படங்களும் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படங்கள் எவ்வளோ கலெக்ட் பண்ண போகுது? ஏன்னா ஏற்கனவே ஜெயிலர் படம் 800 கோடி அளவுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. அதே போல் சூர்யா படம் மிகுந்த எதிர்பார்ப்போட இவ்வளோ லாங்குவேஜில் இருக்கிறதுனால அதுவும் 1000 கோடி பட்ஜெட்டை பிளான் பண்ணி வராங்க. ஸோ இந்த மூணு படத்தில் எது 1000 கோடி தொடப்போகுது அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அக்டோபர் 10 தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்க போகுது. நன்றி.